Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். விசாலத்திலே என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே விசாலத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். உயர்ந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லி, செழிப்பான இடத்திலே காணப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். இன்றைக்கு நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் நாம் செய்கின்றதான ஒவ்வொரு வேலைகளும் அதையே நோக்கிதான் இருக்கிறது. விசாலமான இடம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் பிடித்தமான ஒரு காரியம். ஆனால் இந்த நாளிலே அதை என் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வைக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய சுய காரியத்தின் நிமித்தமாக விசாலமான இடத்திலே காணப்பட முடியும் என்று சொல்லி நாம் நம்புகிறோம். ஆனால் பல நேரங்களிலே அவைகள் எல்லாம் தோல்விகளிலே காணப்படுகிறது. கர்த்தர் ஒரு மனிதனை விசாலத்தில் வைக்க இறங்கினால் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே காணப்படுவார். இந்த காலவெளியிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட விசாலமான இடம் வேண்டும் என்று சொல்லி நினைப்பவர்களாய் காணப்படுகிறோமாம். நிச்சயமாய் என் தேவன் நம்மை விசாலத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிற தேவனாய் காணப்படுவார். எப்படி எதிலே எல்லாம் என் தேவன் நம்மை விசாலத்திலே வைக்கிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 118ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக விசாலத்தில் வைக்கிற தேவனானவர் நம்முடைய வாழ்க்கையிலே செபத்தை கேட்டு விசாலத்திலே வைக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஆம் பிரியமானவர்களே, பலவிதமான நேரங்களிலே நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டுகிறது. துக்கங்களும் துயரங்களும் நம்மை நெருக்குகிறதாய் இருக்கிறது. அந்த நேரத்திலே தேவனை நோக்கி நாம் பார்க்கும்போது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டருளி விசாலத்தில் வைக்கிற தேவனாய் காணப்படுவார். வேதத்திலே யாபேஸ் என்கிற ஒரு மகனை குறித்து நாம் பார்க்க முடியும். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவராய் இருக்கிறார், வேண்டுதல் செய்கிறவராய் காணப்பட்டார். அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவன் அவர் வேண்டுதலை கேட்டு அவர் வேண்டுதலை அருளி செய்தார் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஜெபத்தை கேட்கிற தேவனாய் காணப்படுவார். அது மாத்திரமல்ல, அதை கேட்டருளி விசாலத்திலே வைக்கிற தேவனாகவும் காணப்படுவார். இந்த காலவெளியிலே என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே என்று சொல்லி பல நேரத்திலே அங்கலாய்ப்போடு நீங்கள் காணப்படலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நெருக்கத்திலிருந்து நீங்கள் அவரை கூப்பிடும் போது அதை அவர் கேட்டருளி முதலாவதாய் விசாலத்தில் வைக்கிற தேவனாய் காணப்படுவார். இரண்டாவதாக எப்படி என் தேவன் விசாலத்தில் வைக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெர்சியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக என் தேவன் யாரை இங்கே விசாலத்திலே வைக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர்களின் கைகளிலிருந்து விடுதலையாக்கி விசாலத்திலே வைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாமும் கூட எகிப்தியரின் கைகளிலே அடிமையாய் காணப்படுகிறதான எல்லா விதமான காரியங்களிலே நாம் இருப்பவர்களாய் காணப்படலாம். ஆனால் தேவன் நம்மை விடுதலையாக்குகிறவராக காணப்படுவார். இங்கேயோ வேதம் சொல்லுகிறது, எகிப்தியர்களின் கைகளிலிருந்து அவர்களை விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிறதான விசாலமான தேசத்திலே வைக்க இறங்கினேன் என்பதாக. இந்த காலவெளியில நம்முடைய வாழ்க்கையிலும் கூட விடுதலையாக்கி நம்மை விசாலமான இடத்திலே செழிப்பான இடத்திலே வைக்கிற தேவனாக அவர் காணப்படுவார். இன்றைக்கு பல நேரங்களிலே அடிமைகளாய் நாம் காணப்படுகிறோம். பல நேரங்களிலே இவ்விதமான காரியங்களில் இருந்து விடுதலை இல்லையே என்று சொல்லி நாம் தவிப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் எல்லாவற்றிலும் இருந்து என் தேவன் விடுதலையாக்குகிறவராக காணப்படுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்த என் தேவன் இந்த நாளிலே நம்மையும் விடுவித்து விசாலமான இடத்திலே வைக்கிற தேவனாய் காணப்படுவார். மூன்றாவதாக எதிலே என் தேவன் விசாலத்திலே வைக்கிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, என்மேல் அவர் பிரியமாய் இருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் விசாலத்திலே கொண்டு வந்து என்னை தப்புவித்தார் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தரும் நம்மேல் பிரியமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாமும் அவர் மீது பிரியமுள்ளவர்களாய் இருக்கும்போது நம்மை விசாலத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிற தேவனாக, தப்புவிக்கிற தேவனாக காணப்படுவார். வேதத்திலே தானியேல் என்கிற மனிதன் தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதனாய் காணப்பட்டார். அது நிமித்தமாய் விசாலத்திலே கொண்டு வந்து என் தேவன் அவரை எல்லா விதமான காரியங்களிலும் தப்புவிக்கிறவராகவே காணப்பட்டார். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பிரியமுள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது அவர் நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை விசாலத்தில் வைக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே மூன்று விதமான காரியங்களை சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்டருளி விசாலத்தில் வைக்கிறவராய் இருக்கிறார். இரண்டாவதாக எல்லா விதமான எகிப்தியரின் கைகளில் இருந்து நம்மை விடுதலையாக்கி விசாலமான இடத்திலே வைக்கும்படியாய் இறங்குகிறார். மூன்றாவதாக பிரியமாய் இருக்கும்போது அவர் நம்மை விசாலத்தில் வைத்து நம்மை தப்புவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இவ்விதமான ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது நிச்சயமாய் இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா?
ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசாலமான இடத்திலே எங்களை வைக்கிறீர் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்த்திருக்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் செழிப்பான இடத்திலே விசாலமான இடத்திலே வைக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து விசாலமான இடத்திலே வைக்கிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.